Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 3/7/2025 gold price பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ வந்து இன்றைக்கி காலையில் கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9065. சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 120 ரூபா. இப்போ கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைனா அதே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து நாளைக்கு வந்துட்டு 9115 போகலாம், இல்லைனா 9015 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவில் வந்துட்டு கோல்டில் வந்துட்டு மூவ்மெண்ட்ஸ் இல்லை. கோல்டு வந்து டாலர் வந்து வீக்கான கோல்டு வந்து ஏறி இருந்தது. இப்போ வந்துட்டு எந்த ஒரு நியூஸஸும் இல்லை. அதனால வந்துட்டு அப்படியே தான் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். ஆனால் சில்வர் வந்து ஏறி இருக்குது. நீங்கள் வந்து சில்வரில் வந்துட்டு நாளைக்கு 1 ரூபாயிலேருந்து 2 ரூபா வரைக்கும் ஏற்றம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிராமில் ஒரு கிராம் சில்வருக்கு வந்துட்டு 1 ரூபா இல்லைன்னா 2 ரூபா வந்து ஏறும். இப்போ வந்து கோல்டு வந்து ஏறலை, ஆனால் வந்துட்டு சில்வர் வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. சில்வரில் வந்துட்டு நாளைக்கு 121 ரூபா இல்லைன்னா 122 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேவிங்ஸ் உலகம் என்ன ப்ரோ, கோல்டு திரும்பவும் ஏறிக்கிட்டு இருக்கு. கோல்டுக்கு வந்து என்னைக்கா இருந்தாலும் கோல்டு வந்து ஏறதாங்க போகுது. அதுக்கான டைம் லிமிட் தான். ஏற்கனவே வந்துட்டு நிறைய தூரம் ஓடி வந்துருச்சு. அது ஓடி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. திரும்பி எப்போ வந்து ஓட ஆரம்பிக்கும்னு தெரியாது. ட்ரம்ப் தலைவர் வந்துட்டு திரும்பி வந்துட்டு அவர் வந்து ஓட ஆரம்பிச்சாருன்னா, சாரி டேரிஃப் விஷயத்தை எடுக்க ஆரம்பிச்சாருன்னா கோல்டு வந்து திரும்பி மேலே வந்து ஓட ஆரம்பிக்கும். மீனாட்சி இப்போ வந்து என்ன நியூஸஸ் இருக்குன்னா 9ஆம் தேதி டேரிஃப் விஷயத்தில் வந்துட்டு என்ன முடிவெடுப்பார் ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து டேரிஃபை வந்து திரும்பி கையில் எடுத்தாருன்னா கோல்டோட ப்ரைஸ் இங்கேருந்து திரும்பி மேலே தான் ஏறுங்க. அதனால் வந்துட்டு அவர் வந்து எப்படி டேரிஃபில் வந்து ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியாது. ஏன்னா சைனா வந்துட்டு அவருக்கு வந்து டேக்கிள் பண்ணுற மாதிரி ஒரு இது பண்ணிட்டாங்க. Rare element metals, rare earth element metals வந்துட்டு யாருக்குமே தர மாட்டேன்ட்டாங்க சைனா. இப்போ சைனா வந்து யாருக்குமே தராதனால என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் கார்லாம் இருக்குல்ல, அது மேனுஃபேக்சரிங் பண்ணுறது எல்லா கார் கம்பெனிக்குமே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ போய் அமெரிக்காவும் ஜி ஜின்பிங், ட்ரம்ப்பும் ஜி ஜின்பிங்கும் பேசும்போது அதை பற்றி பேசினாங்க. ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எதுவும் பெருசாக சைன் ஆகலை. சைன் ஆகாதனால இப்போ வந்துட்டு எப்படி சொன்னாங்க, ட்ரம்ப் வந்துட்டு ஏதாவது தளர்வு கொடுத்தாருன்னா ஜி ஜின்பிங் வந்துட்டு அந்த டேரிஃபில் வந்து ரேர் எலமெண்ட்ஸ் வந்து தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்துட்டு எந்த அளவுக்கு சைன் வந்து அக்ரிமெண்ட் ஆகலை. இதனால் வந்து என்ன ஆகும்னா எல்லா கார் செக்டாரும் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இப்போ எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எல்லா கம்பெனியோட கார்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், நீங்கள் டீசல் வெஹிக்கிள் இருக்கிறவங்களுக்குலாம் பிரச்சனை கிடையாது. டீசலோ பெட்ரோலோ இருக்க வெஹிக்கிள்ஸ் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே வாங்கினவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. இனிமேல் வாங்க போகிறவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு அந்த டிமாண்ட் வந்து எப்படி சொல்கிறது, டிமாண்ட் வந்து மார்க்கெட்டில் ஜாஸ்தியாக இருக்கும், சப்ளை வந்து கம்மியாக இருக்கும். அதனால வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு சைனா மட்டும்தான் அமெரிக்கா வந்து டேக்கிள் பண்ணிகிட்டு இருக்கு. மீதி நாடுகள்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு சைன் பண்ணி சைன் ஆகிற மாதிரி இருக்குது. ஜப்பானும் வந்துட்டு இன்னும் சைன் பண்ணலை. நம்ம இந்தியா வந்து சைன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. பிரிட்டனும் நியர்மோஸ்ட் வந்து 10% வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்திருக்கு. அது மாதிரி சைன் பண்ணாத நாடுகளுக்கெல்லாம் என்ன வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கணும். 9ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தா தான் அதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால வந்து நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். சரிங்களா? இதுதான் வந்துட்டு மேலே போகிறதுக்கான பாசிபிள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த டேரிஃப் விஷயத்தை வந்து எப்படி கையாள போறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் எலான் மஸ்க்குக்கும் ட்ரம்ப்புக்கும் வந்து சண்டை நடக்குது. எலான் மஸ்கை வந்துட்டு நாட்டை விட்டே வெளியே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. இது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பார்க்கலாம் எல்லாம் நடக்குது அப்படின்னு. வெள்ளி இப்போ வாங்கலாமாப்பா? வெள்ளி இப்போ பை பண்ணுறது ஓகேவா? இல்லை இன்னும் கொஞ்சம் சேவிங்ஸ் சொல்லுவாங்க. வெள்ளியில் இருக்க பிரச்சனையை வந்து சொல்லிட்டேன். இங்கேருந்து திடீர்னு கூட அப்படியே பாதி ரேட்டு கூட இறங்கும். அது வந்து பார்த்துங்க, அது ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருக்கும் வெள்ளியில். அது வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டுக்கு தாங்க சொன்னேன் சுருதி குரு. கோல்டுக்கு வர டேரிஃப் பிரச்சனை இருக்குது இப்போக்கி, ஓகேங்களா? அந்த டேரிஃப் பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக முடிஞ்சிச்சா கோல்டோட ப்ரைஸ் வந்து டிக்ரீஸ் ஆகும். டேரிஃப் பிரச்சனை திரும்பி வந்து ட்ரம்ப் வந்துட்டு கிளப்புனாருன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பெட்டு எப்படின்னா, டேரிஃப் பிரச்சனை நடந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே போகும். டேரிஃப் பிரச்சனை வந்து நடக்கலைன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து கீழே வரும், ஓகேங்களா? இதுதான். அது வந்து 9ஆம் தேதிக்கு 9ஆம் தேதி இல்லைன்னா வந்துட்டு 6ஆம் தேதிக்கு மேலே வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஹாய் ப்ரோ, ஹாய் பாண்டிபி, ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டுங்க, சரிங்களா? சில்வரில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் உங்கள் சிபி அட்வைசரையோ இல்லை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களை வந்துட்டு கேட்டுட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது பாதி ரேட்டுக்கு கூட டிக்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி ஐஎன்ஆர் வந்துட்டு ஒரு 5 பைசா 0.05 பைசே வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் நல்லது தான். ஐஎன்ஆரை வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு 85 கீழேயும் விட மாட்டேங்கிறாங்க, 86க்கு மேலேயும் விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நடுவுலேயே வச்சுருக்காங்க. இது ஒரு நல்லது தான். இல்லைன்னா வந்துட்டு 88 89 போச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னும் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து இது எல்லாமே நல்லது தான். சரி பார்ப்போங்க. இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் நாளைக்கு வந்துட்டு 50 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். இல்லைன்னா ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு சேஞ்சஸ் இல்லாமல் அப்படியே இருக்கலாம்.
லவ்லி அனிமல்ஸ் அப்படிலாம் இல்லை ப்ரோ, நானும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் ப்ரோ. ஓகேங்களா? இன்னும் அப்பா ஆகுமா ப்ரோ? கோல்டு கேட்குறீங்களா? கோல்டு வந்து அப்பா வரதுக்காக சான்சஸ் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்க்கெட்டில் டவுன் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகுது, அப்பானா வேகமாக வந்து அப் ஆகிடுது. ஓகேங்களா? சுருதி குரு, கோல்டு வந்துட்டு 3300 கீழே வர சான்சஸ் இருக்கா? டேரிஃப் தாங்க சொல்லணும், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இப்போதைக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு ரேட் கட் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு வேகமாக ஏறும். ஏன்னா ரேட் கட் வந்ததுன்னா டாலரோட மதிப்பு வந்து கம்மியாகும். டாலரோட மதிப்பு கம்மியாச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹை ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு அவங்க ட்ரம்ப்பும் அவரும் சண்டை போட்டுட்டு ஏதாவது டாலருக்கு வந்து வீக்னஸ் மாதிரி இருந்தது தெரிஞ்சதுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து திரும்பி ஏறும். எலான் மஸ்க்கும் ட்ரம்ப்பும் சண்டை போடும்போது அவர் வந்து கம்பெனி வந்துட்டு இங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது சொல்லி அது மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அதுலேயும் வந்துட்டு மாறும். Thanks bro, lovely MML, thank you. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து HDFC finance company வந்துட்டு லிஸ்ட்டாக இருந்தது. லிஸ்டர்லேயே வந்துட்டு 100 ரூபா ப்ராஃபிட் வந்து வந்திருக்கும். நீங்கள் யாருக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா ப்ராஃபிட்டில் வந்து இருந்திருப்பீங்க. சரிங்களா? அது மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணிக்கிட்டே வாங்க. இல்லை லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து வாங்கலாம்னா இப்போ வந்துட்டு வாங்குறதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் இறங்குச்சுன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? டுமாரோ பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் இருக்காதுங்க. ஜானு வில்ஸ் அது ஒரு 20 ரூபா 30 ரூபா இருக்கலாம். அதுக்காக தான் ஒரு 50 ரூபா நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் வந்துட்டு அந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. டுமாரோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரோ நீங்கள் வேறு ஏற்றி ஏற்றி விட்டாதீங்க. நான் சிபி அட்வைசர்லாம் கிடையாது. ஓகேங்களா? எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், அட்வைசர் கிடையாதுங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது. எக்ஸாம்லலாம் எழுதலை நான் வந்து. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறும். Thanks savings உலகம். அப்போனா நீங்கள் வீடியோலாம் போடுறீங்களா? சேவிங்ஸ் உலகம்னு வச்சுருக்கீங்களே. Okay bro, thank you. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் குட் நைட்.